சிவகங்கையில் ராமநாதபுரம் மன்னன் வம்சாவளி பேரன் இளைய மன்னர் ஆதித்யா பேட்டி. சிவகங்கையில் 27வது பிறந்தநாளை கொண்டாடும் மன்னர் குடும்ப வாரிசு இளைய மன்னர் ஆதித்யா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது சேதுபதி மன்னர்களுக்கு நீண்ட வரலாறு உண்டு. வம்சாவழியாக வந்த பாஸ்கர் சேதுபதியின் மகன் பாண்டி மகாராஜாவின் கொள்ளுப்பேரன் நான் என அறிமுகப்படுத்தி கொண்டார். சேதுபதி மன்னரின் வரலாறு கேட்டு வளர்ந்த நான் அவர்களைப் போலவே மக்களுக்கு சேவையாற்ற விரும்புகிறேன். அதன் விளைவாக 2 ஆண்டு திட்டமிட்டு சேதுபதி அறக்கட்டளையை உருவாக்கி அதன் மூலம் 2 திட்டங்கள் கொண்டு வர முயற்சிக்கிறோம் என்றார். பாண்டி மகாராஜா திட்டம் கிராமத்தில் இருக்கின்ற வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மாணவர்களுக்கு படிப்பதற்கு நிதியுதவி வழங்குவது, TNPSC இலவச பயிற்சி வகுப்பு நடத்துவது என செயல்படுத்தியுள்ளோம். இரண்டாவதாக வேலுநாச்சியார் திட்டம் கிராமப்புற மக்களுக்கு டெய்லரிங், டைப்பிங், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் பயிற்சியை இலவசமாக வழங்கியுள்ளோம். சிவகங்கையில் அறக்கட்டளையை ஆரம்பித்து சிவகங்கை, மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் என 4 மாவட்டங்களில் நடத்தப் போகிறோம். அறக்கட்டளை இணையதளம் மூலமாக விண்ணப்பித்து பயன்பெற கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து சமூக சேவைகளை செய்ய விரும்புகிறேன் என்ற அவர், ஒரு சமுதாயம் மேலோங்க வேண்டுமென்றால் படிப்பு அவசியம், அதற்காகத்தான் படிப்பிற்கு முக்கியத்துவம் தருகிறோம் என்றார். நேர்மையான முறையில் படிக்க வைக்க வேண்டும், அரசு வேலை கிடைக்க வேண்டும் என்பது அறக்கட்டளையின் நோக்கம். அரசியலுக்கு பொறுப்பு அதிகம் என்றும் அரசியலில் எதிர்காலத்தில் எப்படியும் மாறலாம் என்றார். படிப்பு மாணவர்கள்தான் முதலில், இதில் அரசியலை உண்டாக்க வேண்டாம் என்றார்.
சேதுபதி மன்னர்களுக்கு நீண்ட வரலாறு இருக்குது. அந்த வம்ச வழியாக வந்த பாஸ்கர சேதுபதியோட பையன் பாண்டி மகாராஜாவோட கொள்ளு பேரன். சேதுபதி மன்னர்களோட வரலாறு சின்ன வயசுலேருந்தே கேட்டு வளர்ந்த நான் அவங்கள போலே மக்களுக்கும் தொண்டு செய்யணும் அப்படின்ற ஒரு சின்ன ஆசை என் கூடயே வளர்ந்துச்சு.
அதோட விளைவாக ஒரு 2 வருஷத்துக்கான பிளானிங்கில் இன்றைக்கி எங்கள் குடும்பத்திலேருந்து சேதுபதி அறக்கட்டளை அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷனை நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். இந்த அறக்கட்டளை மூலியமாக 2 திட்டங்கள் கொண்டு வர முயற்சிக்கிறோம். முதல் திட்டம் ராஜா பாண்டி மகாராஜா திட்டம். இந்த திட்டத்தின் மூலியமாக கிராமத்தில் இருக்க வருமான